இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு உயிர்கள் பறிபோய் ஆயிரத்தி இருநூறு பேர் கை கால்களை இழந்து காயமடைஞ்ச ஒடிசா ரயில் விபத்து நடந்து சரியா ஒரு வருடம் முடிஞ்சிருக்க, இப்ப இந்த ஆண்டு கஞ்சன்ஜங்கா எக்ஸ்பிரஸ் மீது சரக்கு ரயில் மோதி இப்ப வரைக்கும் பத்து பேர் இறந்து போயிருக்காங்க. அறுபதுக்கும் மேற்பட்டவங்க காயமடைஞ்சிருக்காங்க. தேசிய குற்ற ஆவண காப்பகத்தின்படி பாஜக ஆட்சிக்கு வந்த கடந்த பத்து ஆண்டுகளில் மட்டும் சுமார் ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் ரயில் விபத்துகளில் மட்டும் இந்தியா முழுக்க இறந்து போயிருக்காங்க. தொண்ணூத்தி ரெண்டு ஆண்டுகளா ரயில்வே துறைக்கான தனியா பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டு வந்த நிலையில ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒன்றிய பாஜக அரசு ரயில்வே துறைக்கு முக்கியத்துவம் கொடுத்து தனியா பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுறதை நிறுத்தி ஒரே பட்ஜெட்டா சுருக்கிட்டாங்க. அதுல தொடங்கி உலகின் மிகப்பெரிய நிறுவனமான இந்தியன் ரயில்வேயை ஒரு நாட்டின் அரசாங்கமும் அதன் ரயில்வே நிர்வாகமும் இவ்வளவு அலட்சியமா நிர்வகிக்க முடியுமாங்கிற அளவுக்கு நிர்வகிச்சு பலர் இறப்புக்கு காரணமாகி ரயில்வே துறையவே நாசமாக்கி வருது மோடி அரசு. மோடி ஆட்சியில இந்திய ரயில்வேயின் அவல நிலையையும் அடிக்கடி நடக்கும் ரயில் விபத்துகளுக்கான காரணங்களையும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இது அரசியல் With அலெக்ஸ். வாங்க ஷோக்குள்ள போகலாம். ரயில்களை ஏழைகளின் ரதம்னு சொல்லுவாங்க. இந்தியாவில் இருக்கிற பெரும்பான்மை ஏழைகள் பயன்படுத்தும் விதத்துல விலை, வசதி, பாதுகாப்புன்னு ரயில்வே துறை இந்திய மக்களுக்காக பல ஆண்டுகளா சேவை செஞ்சுக்கிட்டு வருது. அதை கடந்த பத்து ஆண்டுகள்ல எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சீர்குலைச்சு தொடர் விபத்துகள், முறையற்ற பராமரிப்பு, தனியார் அனுமதின்னு கெடுத்து வச்சிருக்கு ஒன்றிய மோடி அரசு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு நிதியாண்டுல ரயில்வே துறைக்கு ரெண்டு புள்ளி நாற்பது லட்சம் ஒதுக்கப்பட்ட நிலையில நடப்பாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அது ரெண்டு புள்ளி ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடியா அதிகரிக்கப்பட்டிருக்கு. அதே நேரம் கடந்த ஆண்டு வெளியான சிஏஜி அறிக்கையின்படி ரயில்வே நிர்வாகம் அதன் நிதியிலிருந்து வெறும் ஜீரோ புள்ளி ஏழு சதவீதத்தை மட்டுமே ரயில்வே பாதை புதுப்பித்தலுக்கும் பராமரிப்புக்கும் செலவிடுறதா சொன்னாங்க. அவசிய தேவையான ரயில் தண்டவாள பராமரிப்பை பண்ணாம புதிய திட்டங்களில் மட்டுமே மோடி அரசு அதிக கவனம் செலுத்துதுன்னு அந்த அறிக்கை சொல்லுச்சு. இந்திய ரயில்வேல ஒரு ஆண்டுக்கு சராசரியா இருநூறு சிக்னல்கள் பழுதாகின்றன. ஆனா பழுதான இருநூறு சிக்னல்ல வெறும் நூறு சிக்னல்களை தான் ரயில்வே துறை சார்பா பழுது நீக்கப்படுது. இப்படி ஒவ்வொரு ஆண்டும் பழுது நீக்கப்படாம இருக்கும் சிக்னல்களின் எண்ணிக்கை மட்டுமே கடந்த சில ஆண்டுகள்ல பல மடங்கு அதிகரிச்சிருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு ஆண்டும் நாலாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் நீளத்துக்கு தண்டவாளங்கள் பழுதடையுது. அந்த தண்டவாளத்தை முழுமையா சீர் செய்யாம ஒவ்வொரு ஆண்டும் ரெண்டாயிரம் கிலோமீட்டரிலிருந்து மூவாயிரம் கிலோமீட்டர் தண்டவாளத்தை மட்டுமே ரயில்வே துறை சீர் செஞ்சுட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பதினோராயிரம் கிலோமீட்டர் தண்டவாளம் புதுப்பிக்கப்படாம இருந்ததா கணக்கு சொல்லப்படுது. அது இன்றைய நிலையில கிட்டத்தட்ட இருபதாயிரம் கிலோமீட்டரா அதிகரிச்சிருக்கும்னு சொல்றாங்க. இந்த தகவல்கள் எல்லாம் ரயில்வேயின் டாஸ்க் போர்ஸ் அறிக்கையிலேயே வெளிப்படையா சொல்லப்பட்டிருக்கு. ஏன் முறையா சீர் செய்யலன்னு கேட்டா நிதி பற்றாக்குறை காரணமா தண்டவாளத்தை புதுப்பிக்க முடியலன்னு ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ரயில்வே அமைச்சரா இருந்த சுரேஷ் பாபு வெள்ளை அறிக்கையில குறிப்பிட்டிருந்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல தண்டவாளங்களை பராமரிப்பதற்காக நான்கு லட்சம் தொழிலாளர்கள் இந்திய ரயில்வேல இருந்தாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகிட்ட நிலையில அந்த எண்ணிக்கை அதிகம் தானே ஆயிருக்கணும். ஆனா இப்ப அந்த எண்ணிக்கை ரெண்டு லட்சமா குறைஞ்சிருக்கு.
இப்படி முறையான பராமரிப்பே நடக்கலனா எப்படி ரயில்வே பயணங்கள் பாதுகாப்பா இருக்கும்? ஒரு பக்கம் பராமரிப்பு முறையா நடக்கலனா இன்னொரு பக்கம் ஆள் பற்றாக்குறையால தவிக்குது இந்திய ரயில்வே துறை. ஆட்சிக்கு வந்தா ரெண்டு கோடி புதிய வேலைவாய்ப்புகளை வழங்குவோம்னு மோடி சொன்னாரு. அந்த ஆட்சியெல்லாம் முடிஞ்சு போய் இப்ப அடுத்த முறை ஆட்சியே வந்தாச்சு. ஆனா ரயில்வே துறையில மட்டும் சுமார் மூணு லட்சம் காலி பணியிடங்கள் பல ஆண்டுகளா நிரப்பப்படாம இருக்கு. அதுல கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணாயிரம் பணியிடங்கள் பாதுகாப்பு பணியாளர் பணியிடம்னு ஒன்றிய அரசே நாடாளுமன்றத்துல சொல்லியிருக்கு. சிக்னல் மற்றும் தொலைத்தொடர்பு துறையில மூவாயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் காலியா இருக்குன்னு ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ரயில்வே பாதுகாப்புக்காக ஆண்டுக்கு இருபதாயிரம் கோடி ஒதுக்குற ராஷ்டிரிய ரயில் சன்ரக்ஷா கோஷ் என்கிற திட்டம் மோடியால துவங்கப்பட்டுச்சு. அப்படி ஒதுக்குன இருபதாயிரம் கோடியை ரயில்வே பாதுகாப்புக்காக செலவிடாம மசாஜர், விளக்குகள், பர்னிச்சர்கள், வின்டர் ஜாக்கெட்டுகள், தோட்டம் அமைக்கும் பொருட்கள்னு இஷ்டத்துக்கு செலவிட்டிருக்கு ரயில்வே நிர்வாகம். பெரும்பாலும் ரயில் விபத்துகளுக்கு காரணமா ரயில் ஓட்டுநர்கள் தான் குற்றம் சாட்டப்படுவாங்க. இப்ப நடந்த கஞ்சன்ஜங்கா எக்ஸ்பிரஸ் ரயில் விபத்துல கூட ரயில்வே வாரிய தலைவர் சரக்கு ரயில் ஓட்டுநர் சிக்னலை கவனிக்காமல் ரயிலை இயக்கினார், இது மனித தவறுன்னு எந்த முறையான விசாரணையும் இல்லாம மீடியா கிட்ட சொல்றாங்க. இந்தியா முழுக்க பல ரயில் ஓட்டுநர் பணியிடங்கள் காலியா இருக்கும்போது இருக்கிற ஓட்டுநர்களையே அதிக வேலை வாங்குவதாகவும் ஒரு குற்றச்சாட்டு ரயில்வே நிர்வாகம் மீது பல ஆண்டுகளா இருக்கு. ஓய்வே இல்லாம ஓட்டுநர்கள் ரயில்களை இயக்கும் போது விபத்து நடந்தா அது யாரு தப்பு? இது ஒரு பக்கம் இருக்க, இந்திய ரயில்வேல இயக்கப்படும் பெரும்பாலான ரயில்வே இன்ஜின்கள்ல கழிப்பறை வசதியே இல்லை. அதிலும் தென்னக ரயில்வே இயக்கும் ரயில் இன்ஜின்கள் ஒன்றில் கூட கழிப்பறை வசதி இல்லைன்னு ரொம்ப நாளா ஒரு புகார் இருக்கு. ரயில் ஓட்டுநர்களுக்கு சிறுநீர் வந்தா கூட அவங்க இன்ஜின்ல இருந்து இறங்கி பின்னால இருக்கும் பெட்டிகளுக்கு சென்றுதான் கழிவறையை பயன்படுத்த முடியும். அதிலும் பெண் ஓட்டுநர்கள், சரக்கு ரயில் ஓட்டுநர்கள்னா நிலைமை இன்னும் மோசம். சிறுநீர் போக கூட சுதந்திரம் இல்லாம அவங்க எப்படி நிம்மதியா வேலை செய்ய முடியும்? ஒரு அரசு இந்த பிரச்சனைகளை தானே முதல் வேலையா தீர்க்கணும். ரயில் விபத்துகள் நடக்கும் போதெல்லாம் அடிபடுற ஒரு பெயர் கவாச். கவாச் இந்திய ரயில்வே துறையின் பாதுகாப்புன்னு கடந்த ரெண்டு மூணு ஆண்டுகளா மோடி படத்தை போட்டு ரயில்வே துறை விளம்பரம் செஞ்சுக்கிட்டு வருது. கவாச்னா என்னன்னா எஸ்ஓஎஸ் எமர்ஜென்சி செய்திகளை அனுப்பும் திறன் கொண்ட ஒரு கருவி. அவசர காலத்துல ரயிலின் வேகத்தை கட்டுப்படுத்த லோகோ பைலட் தவறினால் ரயிலின் பிரேக் சிஸ்டங்களை இந்த கவாச் மூலம் செயல்படுத்த முடியும். அதாவது ஒரே ட்ராக்ல ரெண்டு ரயில்கள் வரும்போது இந்த கவாச் அமைப்பு அதை முன்னரே கண்டறிந்து சிக்னல்களை அனுப்பி ரெண்டு ரயில்கள் மோதாமல் தடுத்து நிறுத்தும். கவாச்னு அழைக்கப்படுற இந்த train collision avoidance system Congress ஆட்சியில இருந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டே ஆராய்ச்சி அளவுல தொடங்கப்பட்டுருச்சு. பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆட்சிக்கு வந்த மோடி பத்து வருஷமா ஆமை வேகத்துல அந்த ஆராய்ச்சி பணிகளை செஞ்சு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் அதன் நடைமுறைக்கே கொண்டு வந்தாரு. காங்கிரஸ் ஆட்சியில் கொண்டு வரப்பட்டு பல ஆராய்ச்சியாளர்கள் உழைப்பு செலுத்தின அந்த அமைப்புக்கும் மோடியும் ரயில்வே அமைச்சரும் தங்கள் போட்டோக்களை போட்டு சொந்தம் கொண்டாடினாங்க. நாடு முழுவதும் உள்ள ஒரு லட்சம் கிலோமீட்டருக்கும் மேல உள்ள மொத்த ரயில் பாதையில இதுவரைக்கும் வெறும் ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு மட்டுமே இந்த கவாச் அமைப்பு நிறுவப்பட்டுள்ளதுன்னு ரயில்வே நிர்வாகம் சொல்லுது. அதாவது அந்த கவாச் அமைப்பு நடைமுறைக்கு வந்து ரெண்டு ஆண்டுகளாகியும் வெறும் ரெண்டு சதவீதம் தான் அது பயன்பாட்டுல இருக்கு. ஒரு பக்கம் ரயில்வே துறை முறையான பராமரிப்பு, பாதுகாப்பு பணிகள் நடக்காம விபத்துகள்ல சிக்கி அப்பாவி பொதுமக்கள் இறந்துகிட்டு இருக்க ரயில்வே நிலையங்களை தன்னோட தேர்தல் பிரச்சாரங்களுக்கு பயன்படுத்தினாரு நரேந்திர மோடி. பிரதமர் நரேந்திர மோடியின் த்ரீ டி செல்ஃபி பூத்துகள் இந்தியா முழுவதும் இருநூறுக்கும் மேற்பட்ட ரயில் நிலையங்கள்ல தேர்தல் அப்ப அமைக்கப்பட்டுச்சு. அப்படி ஒரு செல்ஃபி பூத் அமைக்க ஆறு புள்ளி இருபத்தஞ்சு லட்சம் செலவிடப்பட்டதா ரயில்வே நிர்வாகம் சொன்னுச்சு. அப்ப இருநூறு பூத்துகளுக்கு பல கோடிகளை ரயில்வே செலவிட்டிருக்கு. கடந்த இரண்டு ஆண்டுகளில் வந்தே பாரத் ரயில்களை கொடியசைத்து அனுப்பி வைக்கும் பத்து நிகழ்ச்சிகளுக்கு மட்டும் சுமார் ரெண்டு கோடி ரூபாயை ஒன்றிய அரசு செலவிட்டிருக்கு. இருபத்தி ஏழு மாநிலங்களில் உள்ள ஐநூத்தி எட்டு ரயில் நிலையங்களை நவீனமாக்குறோம்னு மோடி சில மாதங்களுக்கு முன்னாடி அடிக்கல் நாட்டு விழாவில் கலந்துகிட்டாரு. இதுக்காக சுமார் இருபத்தைந்தாயிரம் கோடி செலவாகும்னு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு. பாதுகாப்பே இல்லாத ரயில்கள், ரயில் தண்டவாளங்கள், சிக்னல்களை வச்சுக்கிட்டு ரயில் நிலையங்களை நவீனமாக்கி யாருக்கு என்ன பயன்? இந்த லட்சணத்துல இந்திய ரயில்வேயை தனியார் மயமாக்கும் திட்டத்தையும் அறிவிச்சு மோடி செயல்படுத்த தொடங்கிட்டாரு. அனைத்து சரக்கு ரயில்களும் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுக்குள் தனியார் மயமாக்கப்படும். இப்ப இருக்கும் இருநூத்தி ஐம்பது ரயில் நிலையங்கள்ல முப்பது சதவீதம் தனியார் மயமாக்கப்படும்னு மோடி அரசு இலக்கு நிர்ணயிச்சு செயல்பட்டுக்கிட்டு வருது. அரசுகிட்ட இருக்கும் போதே கேட்க நாதி இல்லாம ரயில்வே பல உயிர்களை பலி வாங்கிட்டு இருக்கு. இதுல மொத்தமா தனியார் கிட்ட கொடுத்துட்டா ஈஸியா தனியார் மேல பலிய போட்டுட்டு ஒதுங்கிடலாம்னு நினைக்கிது மோடி அரசு. ஒரு அரசுக்கு மக்களுக்கு பணி செய்யணுங்கிறது தான் முதல் கடமை. பணம் சம்பாதிப்பது இரண்டாம் பட்சம் தான். ஆனா மக்களை பத்தி கவலைப்படாம பணத்துக்காக ரயில்வேயை தனியாருக்கு தாரை வார்க்க போகுது மோடி அரசு. பத்து வருட ஆட்சியை எப்படி பணக்காரர்களுக்கும் கார்ப்பரேட் முதலாளிகளுக்கும் மோடி நடத்தினாரோ அந்த மாதிரி ரயில்வே துறையை ஏழைகளிடமிருந்து பிடுங்கி பணக்காரர்களுக்கான போக்குவரத்து துறையா மாத்துற வேலையில தான் மோடி அரசு செயல்பட்டுக்கிட்டு வருது. முன்பதிவு செய்யப்பட்ட பெட்டிகளில் முன்பதிவு செய்யாதவர்கள் ஆக்கிரமிக்கும் நிகழ்வு தினம் தினம் இந்தியா முழுக்க அதிகரிச்சுட்டு வருது. பாத்ரூம்ல கூட குடும்பமா உட்காந்துக்கிட்டு பயணிக்கிற அவல நிலையில இந்தியன் ரயில்வே இருக்கு. இதுக்கான முதல் காரணம் ஏழை எளிய நடுத்தர மக்கள் செல்லக்கூடிய சாதாரண ஸ்லீப்பர் பெட்டிகளின் எண்ணிக்கையையும் முன்பதிவு இல்லாத பெட்டிகளின் எண்ணிக்கையையும் ஒவ்வொரு ஆண்டும் கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கிட்டே வருது ஒன்றிய அரசு. அதுக்கு பதிலா மூன்றாம் வகுப்பு ஏசி பெட்டிகளின் எண்ணிக்கையை தொடர்ந்து அதிகரிக்கிறாங்க. ஸ்டேஷன் மாஸ்டர் மாதிரி ஒரு நாட்டோட பிரதமர் ஒவ்வொரு ஊரா போய் பணக்காரர்களுக்கான வந்தே பாரத் ரயில்களை வரிசையா கொடியசைச்சு துவக்கி வைக்க பயணிக்க ரயில்கள் இல்லாம ரயிலின் பாத்ரூம்ல உட்கார்ந்து பயணிக்கிறாங்க இந்திய ஏழைகள். விமானத்துக்கு நிகரான சொகுசு வசதிகளை கொண்டது, முழுமையாக குளிரூட்டப்பட்டவை, தானியங்கி கதவுகள், வைஃபை, ஜிபிஎஸ், ஆடியோ, வீடியோ, நவீன கழிப்பறை, சுழல் இருக்கைகள், தொடுதிரைன்னு பணக்காரர்களுக்கான வந்தே பாரத் ரயிலை ஆட்சியின் சாதனைன்னு சொல்லும் மோடி ஏழைகளுக்கு ரயில்களே இல்லாததை கண்டுக்கவே இல்லை. வந்தே பாரத்துக்கு பிறகு இப்ப அடுத்து புல்லட் ரயில்கள் வரப்போகுதுன்னு சொல்றாரு. நாடு முழுவதும் லட்சக்கணக்கான ரயில்கள் இருக்க கொரோனா காலத்துல கோடிக்கணக்கான மக்களை ரயில் போக்குவரத்தை நிறுத்தி முன்னறிவிப்பு இல்லாம ஊரடங்கு போட்டு பல்லாயிரம் கிலோமீட்டருக்கு சாலைகள்ல பட்டினியோட நடக்க வச்சாங்க. கோவிட் பரவும்னு ரயில்களை நிறுத்த பலர் சொந்த ஊருக்கு போக முடியாம பசி பட்டினியில இறந்து போனாங்க. மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா அரசு உதவணும், அதுக்காக தான் அரசே இருக்கு. ஆனா ஒன்றிய மோடி அரசு கொரோனாவை காரணம் காட்டி மூத்த குடிமக்களுக்கு வழங்கப்பட்டு வந்த ரயில் கட்டண சலுகையை நிறுத்துனுச்சு. அப்படி கோவிட் காலத்துக்கு பிறகான மூன்று ஆண்டுகளில் மூத்த குடிமக்களின் கட்டண சலுகையை பறித்ததன் மூலம் மட்டும் மூவாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாயை இந்தியன் ரயில்வே ஏழைகளிடமிருந்து வசூலிச்சிருக்கு. ஒரு உண்மையான மக்கள் நல அரசு கோவிட்னால மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கும் போது ரயில் கட்டணங்களை குறைக்கணும். ஆனா மோடி அரசு இதான் சமயம்னு அனைத்து ரயில் நிலையங்களிலும் நின்று செல்லும் பல லோக்கல் பேசஞ்சர் ரயில்களை எக்ஸ்பிரஸ் ரயில்களாகவும் எக்ஸ்பிரஸ் ரயில்களை அதிவிரைவு சூப்பர் ஃபாஸ்ட் ரயில்களாகவும் மாத்தி ரயில் கட்டணங்களையும் அதுக்கேத்த மாதிரி அதிகரிச்சாங்க. சாமானிய மக்கள் செல்லக்கூடிய ரயில் கட்டணங்கள்ல பிரீமியர் கட்டணம், டைனமிக் கட்டணம்னு விலை கூட்டி பணம் பறிச்சு கொள்ளை லாபம் பார்த்தாங்க. ஒடிசா ரயில் விபத்துல இறந்து போன இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு பேர்ல எண்பத்தி ரெண்டு பேரின் உடல்களை வாங்க ஆள் இல்லாம ஒரு மாசம் வரைக்கும் மார்ச்சுரியில வைக்கப்பட்டு அதுல பல உடல்கள் அனாதைகள்னு அரசே அவற்றை எரிச்சது. அதுல பெரும்பாலானவங்க முன்பதிவு இல்லாத பெட்டிகள்ல பயணம் செஞ்சவங்க. அதனால பேர், ஊர், அட்ரஸ் எதுவும் இல்லை. இந்தியாவின் பெரும்பான்மை மக்கள் இப்படி முன்பதிவில்லாத பெட்டிகள்ல பயணம் செய்யும் ஏழைகள் தான். ஆனா அரசு இப்ப என்ன செய்யுதுன்னா, வசதி படைத்தவர்கள் பயணிக்கும் ஏசி பெட்டிகளின் எண்ணிக்கையை அதிகரிப்பது, ஏழைகள் பயணிக்கும் சாதாரண பெட்டிகளின் எண்ணிக்கையை குறைப்பது, சலுகைகளை பறிப்பதுன்னு ரயில்வே துறையை கொஞ்சம் கொஞ்சமா வசதி படைத்தவர்களுக்கு மட்டும்னு மாத்திக்கிட்டு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல நூத்தி நாற்பத்தி நாலு பேர் இறந்த அரியலூர் ரயில் விபத்து நடந்தப்ப அதுக்கு பொறுப்பேற்றுக்கிட்டு அப்போதைய ரயில்வே துறை அமைச்சர் லால் பகதூர் சாஸ்திரி தன்னோட பதவியை ராஜினாமா செஞ்சாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருநூத்தி தொண்ணூறு பேர் இறந்த அசாம் ரயில் விபத்துக்கு பொறுப்பேற்றுக்கிட்டு அப்போதைய ரயில்வே துறை அமைச்சர் நிதிஷ்குமார் தன்னோட பதவியை ராஜினாமா செஞ்சாரு. ஆனா இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு பேர் இறந்த ஒடிசா ரயில் விபத்து, பதினாலு பேர் இறந்த ஆந்திரா ரயில் விபத்து, பத்து பேர் இறந்த மேற்கு வங்காள ரயில் விபத்துன்னு தொடர்ந்து ரயில் விபத்துகள் நடக்கும் போதும் மீண்டும் மீண்டும் அந்த துறைக்கே அமைச்சராகி வராரு அஸ்வினி வைஷ்ணவ். அப்ப மோடிக்கு மக்கள் மீதோ ரயில் நிர்வாகம் மீதோ எந்த அக்கறையும் கிடையாது. யார் எக்கேடு கேட்டாலும் தான் நினைக்கிறது தான் நடக்கணும், தான் பிரதமர் பதவியில தொடரணும், அவ்வளவுதான். அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.